வணக்கம். சில சமயம் வாழ்க்கை ஒரு மாதிரி ஒரு ஓட்டப்பந்தயம் மாதிரி இருக்கலாம் இல்லையா?
ஆமாம்.
ஒரே ஓட்டம், ஆனா எங்க போறோனே தெரியாம நிறைய செய்யணும், இன்னும் பெட்டரா இருக்கணும்னு ஒரு பிரஷர் இருந்துகிட்டே இருக்கு.
கரெக்ட்.
நீங்க எங்ககிட்ட ஷேர் பண்ண இந்த குறிப்புகள் இதுக்கு வேற ஒரு வழி இருக்குன்னு காட்டுது. இதை நாம சேர்ந்து கொஞ்சம் ஆழமா அலசி ஆராய போறோம். இது தற்செயல் இல்லைன்னு நினைக்கிறேன். நீங்க தேடுற பதில்களுக்கு இது ஒரு வழிகாட்டுதலா இருக்கலாம்.
நிச்சயமா. இங்க நாம பார்க்க போறது ஏதோ டெம்பரரி சொல்யூஷன்ஸ் பத்தியோ இல்ல வெறும் கற்பனைகளை பத்தியோ இல்ல.
சரி.
உங்க கையில இருக்கிற இந்த வழிகாட்டி வாழ்க்கைய வடிவமைக்கிற சில சிம்பிளான ஆனா ரொம்ப ஆழமான விதிகளை பத்தி தான் பேசுது.
ஓகே.
பெரிய பிரம்மாண்டமான ஸ்டெப்ஸ் இல்லாம சின்ன சின்ன ஆனா ரொம்ப நோக்கத்தோட எடுக்கிற அடிகளால எப்படி ஒரு நிலையான அமைதியையும் ஒரு உண்மையான சந்தோஷத்தையும் உருவாக்கலாம்னு இது சொல்லுது.
சரி சரி. அப்போ நாம இதை இன்னும் கொஞ்சம் டீப்பா பார்க்கலாம். நம்ம நோக்கம் உங்க குறிப்புகள்ல இருக்கிற அந்த முக்கிய சாராம்சத்தை புரிஞ்சுக்கிறது தான். எப்படி சின்ன சின்ன டெய்லி நாம் எடுக்கிற தேர்வுகள் உங்க வாழ்க்கையில நீடிச்ச அமைதியையும் வளர்ச்சியும் கொண்டு வருங்கிறத தெளிவா பார்க்க போறோம். முதல் படி என்னன்னு பார்க்கலாம். உங்க வழிகாட்டி சொல்ற முதல் ரகசியம் என்ன?
முதல் ரகசியம் ரொம்ப ரொம்ப அடிப்படை. ஒவ்வொரு கணமும் நீங்க எடுக்கிற அந்த சின்ன சின்ன ஆனா நோக்கமுள்ள தேர்வுகள் தான் உங்க வாழ்க்கையோட அனுபவத்தையே தீர்மானிக்குது.
ஓ.
உதாரணமா, காலையில முதற் கப் காஃபி, ஆஹான்னு இருக்குமே அந்த ஒரு திருப்தி. இல்ல வீட்டுக்குள்ள போனதும் உங்களை அன்பா வரவேற்கிற உங்க செல்லப்பிராணி.
ஆமாமா.
இதெல்லாம் பார்க்க சாதாரணம்னு நினைக்கலாம். ஆனா உங்க வழிகாட்டி சொல்லுது, இந்த உணர்வுகள் சாதாரணமானவை இல்ல. இவை பவர்ஃபுல் டூல்ஸ்.
கருவிகளா? அது எப்படி அந்த சின்ன உணர்வுகள் எல்லாம் எப்படி ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும்? ஏன்னா நம்ம அன்றாட வாழ்க்கையில எத்தனையோ பெரிய பிரச்சனைகள், கவலைகள் எல்லாம் இருக்குமே.
நல்ல கேள்வி கேட்டீங்க. இங்கதான் விஷயமே இருக்கு. இந்த சின்ன பாசிட்டிவ் உணர்ச்சிகள் இருக்குல்ல, அது நம்ம பிரபஞ்சத்தோட பேசுற மொழி மாதிரி.
ஓஹோ, மொழி மாதிரியா?
ஆமாம். ஒவ்வொரு நோக்கமுள்ள சிந்தனையும் உணர்வும் ஒரு பாதையில நாம எடுத்து வைக்கிற அடி மாதிரி. நன்றியோட இருந்தா அது பிரகாசமான பாதை.
சரி.
அதே சமயம் எரிச்சலும் கவலையுமா இருந்தா அது இருட்டான பாதை. உங்க குறிப்புகள் சொல்ற மாதிரி இந்த சின்ன அடிகள் தான் உங்க மொத்த பயணத்தையே தீர்மானிக்குது. நீங்க உணர்வு பூர்வமா ஒரு நல்ல உணர்வை தேர்ந்தெடுக்கும் போது அது உங்க சூழலை மாற்றி அமைக்கிற ஒரு சக்தி வாய்ந்த சிக்னல் மாதிரி வேலை செய்யுது. இதை நீங்க தொடர்ந்து செய்யும்போது பெரிய பிரச்சனைகளை எதிர்கொள்றவங்க மனநிலையே மாறிடும்.
ஓ, புரியுது. அப்போ செயல்முறைக்கு வருவோம். உங்க வழிகாட்டி ஒரு சிம்பிள் பயிற்சி சொல்லுது.
ஆமா.
நாளைக்கு காலையில எழுந்ததும் ஒரு 30 செகண்ட் கண்ணை மூடி, இன்னைக்கு நான் அமைதியா இருக்க தேர்ந்தெடுக்கிறேன் அப்படின்னு உங்களுக்குள்ள சொல்லிக்க சொல்லுது.
அந்த அமைதியை உடம்புல உணர முயற்சி பண்ணணும். ஒருவேளை ஷோல்டர்ஸ் ரிலாக்ஸ் ஆகுறது, தாடை கொஞ்சம் லூஸ் ஆகுறது மாதிரி.
ஆமா, ஃபீல் பண்ணணும்.
இது வெறும் ஆசை இல்ல, ஒரு கமாண்ட் மாதிரி, ஒரு கட்டளைன்னு சொல்லுது. இது ஒரு சின்ன ஸ்டார்ட்டா இருக்கலாம்.
கரெக்ட்.
சரி, இன்னைக்கு அமைதிக்காக நீங்க என்ன ஒரு சின்ன நோக்கமுள்ள செயலை செய்யலாம்? ஒருவேளை உங்க டெஸ்க்ல இருந்து தள்ளி வந்து லஞ்ச் சாப்பிட்றதா, இல்ல வேலை செய்யும்போது கொஞ்சம் சாஃப்ட் மியூசிக் கேட்கறதா?
இந்த சின்ன படிகளோட சக்திய பத்தி உங்க ஆதாரம் ரொம்ப ஆழமா பேசுது. பாத்தீங்கன்னா நம்ம சொசைட்டி பெரும்பாலும் திடீர் வெற்றிகளை, ஓவர்நைட் சக்சஸ புகழுது.
ஆமா.
ஆனா உண்மையான நீடித்த மாற்றம் அப்படி வர்றதில்ல. ஒரு பெரிய பாறைய ஒரு ஆறு கொஞ்சம் கொஞ்சமா சொட்டு சொட்டா தண்ணி விழுந்து கொடையற மாதிரி. தொடர்ச்சியான அந்த சின்ன சின்ன துளிகள் தான் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துது. ஒவ்வொரு பாசிட்டிவ் சிந்தனையும் உங்க மன அமைதிங்கிற ஆத்துல சேர்க்கப்படுற ஒரு துளி தண்ணி மாதிரி.
சரி.
உங்க உள்மனம் அமைதியான ஏரி மாதிரி தெளிவா இருந்தா அது வாழ்க்கையோட அழக அப்படியே ரிஃப்ளெக்ட் பண்ணும். உதாரணமா, ஆபீஸ்ல திடீர்னு ஒரு டெட்லைன் மாறுதுன்னு வைங்க.
டென்ஷன் ஆகும்.
ஆமா, முன்ன மாதிரி பதட்டப்படாம அந்த உள் அமைதியில இருந்து செயல்பட முடியும். இதுக்கு உங்க குறிப்புகள் சொல்ற மாதிரி ஆழ்ந்த சுவாசம் ஒரு நங்கூர மாதிரி உதவும். ஒவ்வொரு மூச்சும் அமைதியையும் சாத்தியத்தையும் உள்ள இழுக்கிற மாதிரி.
ஓகே. சரி, இப்போ நம்ம தேர்வுகள்ல இருந்து அடுத்த கட்டம் செயல்களோட சக்திக்கு வருவோம். உங்க வாழ்க்கையை ஒரு தோட்டம் மாதிரி. நீங்க செய்யற ஒவ்வொரு சின்ன செயலும் ஒரு விதைன்னு உங்க ஆதாரம் சொல்லுது.
ஆமாம்.
கருணையின் விதை கருணையையும் நன்றியின் விதை செழிப்பையும் தரும்னு ரொம்ப உறுதியா சொல்லுது. இது வெறும் நம்பிக்கையா, இல்ல இதுக்கு பின்னாடி வேற ஏதாவது இருக்கா?
இது வெறும் நம்பிக்கை இல்ல, இது ஒரு செயல்முறை. உங்க வழிகாட்டி சொல்றபடி உங்க டெய்லி ரொட்டீன்ல தான் உண்மையான பவர் ஒளிஞ்சிருக்கு.
எப்படின்னு கொஞ்சம் விளக்க முடியுமா?
உதாரணமா, காலையில எழுந்ததும் ஒரு கிளாஸ் தண்ணி குடிக்கும்போது சும்மா குடிக்காம என் ஆரோக்கியத்துக்கு நன்றின்னு மனசுக்குள்ள சொல்றது, இல்ல தூங்க போறதுக்கு முன்னாடி அன்னைக்கு நடந்த ஒரு நல்ல விஷயத்தை நினைச்சு நன்றி சொல்றது.
சரி.
இதெல்லாம் பார்க்க ரொம்ப சின்ன விஷயமா தெரியலாம். ஆனா உங்க வழிகாட்டி இதை எப்படி பாக்குதுன்னா, நல்வாழ்வையும் செழிப்பையும் ஈர்க்கும் கட்டளைகளா பாக்குது. உங்ககிட்ட இருந்து வெளிப்படுற சக்தி வாய்ந்த வைப்ரேஷன்ஸ் மாதிரி.
ஆனா சில சமயம் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான நாள்ல இந்த மாதிரி சின்ன விஷயங்கள் செய்யக்கூட நேரம் இருக்காதே. இல்ல செஞ்சாலும் அது பெரிய வித்தியாசத்தை உண்டு பண்ணுமான்னு தோணுமே.
இது நிறைய பேர் கேக்குற கேள்விதான். ஆனா உங்க ஆதாரம் என்ன சொல்லுதுன்னா, அந்த மாதிரி நேரத்துல தான் இது இன்னும் முக்கியங்குது.
ஓ, அப்படியா?
ஆமாம். ஒரு பயங்கர பிஸியான நாள்ல ஒரு 5 நிமிஷம், ஜஸ்ட் 5 மினிட்ஸ் கதவை சாத்திட்டு உடம்ப கொஞ்சம் நீட்டி ஒரு 2-3 தடவை ஆழ்ந்த மூச்சு விடுறது. இது உங்க அமைதிக்கு நீங்க கொடுக்கற ப்ரையாரிட்டி.
சுய மதிப்பு மாதிரி.
எக்ஸாக்ட்லி. இந்த செல்ஃப் வர்த் செயல் நான் முக்கியம், என் அமைதி முக்கியம்னு பிரபஞ்சத்துக்கு சொல்ற மாதிரி வாழ்க்கை அதுக்கேத்த மாதிரி சூழலை அமைச்சு தரும்னு உங்க குறிப்புகள் நம்புது.
சரி சரி.
அதே மாதிரி உங்க பார்ட்னரோ இல்ல நண்பரோ பேசும்போது போனை நோண்டாம முழு கவனத்தோட கேக்குறது. இந்த சின்ன செயல் அன்பையும் அந்த கனெக்ஷனையும் வலுப்படுத்தும்.
புரியுது.
இந்த மாதிரி செயல்கள்ல உருவாகுற அந்த ஒரு ஃபீலிங் இருக்குல்ல, அதுதான் மேக்னெட்டிக் பவர். அதுதான் நல்ல விஷயங்களை அட்ராக்ட் பண்ணணும்னு உங்க வழிகாட்டி சொல்லுது.
ஓகே.
இன்னும் கொஞ்சம் பெரிய கண்ணோட்டத்துல பார்த்தா இந்த சின்ன செயல்கள் எல்லாம் ஒரு அழகான துணியில இருக்கிற ஒவ்வொரு நூல் மாதிரி.
இன்ட்ரெஸ்டிங்.
ஆமா, ஒவ்வொன்னும் முக்கியம். ரொம்ப சோர்வா இருக்கிற உங்க சக ஊழியருக்கு நீங்க கொடுக்கிற ஒரு உண்மையான பாராட்டு, அது ஒரு கோல்டன் த்ரெட் மாதிரி.
சரி.
உங்க ஒர்க் ஸ்பேஸ ஒரு 10 நிமிஷம் ஒதுக்கி கொஞ்சம் நீட் பண்றது, அது ஒரு சில்வர் த்ரெட். உங்க வழிகாட்டில சொல்ற ஒரு நல்ல உதாரணம் இருக்கு. மளிகை கடையில லைன்ல நிக்கும்போது எரிச்சல் படுறதுக்கு பதிலா கேஷியரை பார்த்து ஒரு சின்ன ஸ்மைல் பண்றது.
ஆமா, அது சின்ன விஷயம் தானே.
ஆனா யோசிச்சு பாருங்க, அந்த புன்னகையால அவங்க கொஞ்சம் பெட்டரா ஃபீல் பண்ணலாம், அடுத்த கஸ்டமர்ட்ட இன்னும் கனிவா நடக்கலாம். நீங்க ஒரு பாசிட்டிவ் அலைய தொடங்கி வைக்கிறீங்க.
ரிப்பிள் எஃபெக்ட் மாதிரி.
கரெக்ட். அது பல மடங்கா உங்ககிட்டயே திரும்ப வரும். ஒரு நாளைக்கு ஒரு பக்கம் எழுதுனா ஒரு புக்கு முடியற மாதிரி சின்ன ஆனா தொடர்ச்சியான செயல்கள் தான் பெரிய சாதனைகளுக்கு வழிவகுக்கும். உங்க ஆதாரம் அதனால தான் தினமும் ஒரு சின்ன வெற்றியை நோட் பண்ண சொல்லுது. அதை நீங்க முன்னேறிட்டு இருக்கீங்கிறதுக்கு ஒரு ஆதாரம்.
சரி, அடுத்ததா உங்க வழிகாட்டில பொறுமைய பத்தி பேசுறாங்க. இது கொஞ்சம் கஷ்டமான டாபிக் மாதிரி தெரியுது. ஏன்னா உடனடி ரிசல்ட்ஸ் எதிர்பார்க்கிற உலகம் இல்லையா இது. அப்போ பொறுமையா இருக்கிறது.
ஆமா, கஷ்டம்தான். ஆனா உங்க ஆதாரம் இது ஒரு செயலற்ற காத்திருப்புன்னு சொல்லல. அதுதான் இங்க முக்கியம்.
ஓஹோ, அப்ப எப்படி சொல்லுது?
பொறுமைங்கிறது சும்மா காத்திருக்கிறது இல்லைன்னு உங்க வழிகாட்டி தெளிவா சொல்லுது. அது ஒரு ஆக்டிவான அசைக்க முடியாத நம்பிக்கை. நீங்க கேட்டது ஏற்கனவே உங்ககிட்ட வந்துட்டு இருக்குங்கிற ஒரு உறுதி.
நம்பிக்கை, உறுதியா?
ஆமா, இது வெறும் விஷுவல் திங்கிங் இல்ல, ஒரு ஆழமான அறிதல் நிலை. உடனடி திருப்தி தேடுற இந்த உலகத்துல இது ஒரு சீக்ரெட் பவர் மாதிரி.
சரி, ஒரு உதாரணம் பார்க்கலாம். ஒரு புது பிசினஸ் ஆரம்பிக்கிறோம். எதிர்பார்த்த சக்சஸ் உடனே வரல. அப்ப கவலைப்படுறது நேச்சுரல் தானே. அந்த நேரத்துல இந்த அசைக்க முடியாத நம்பிக்கை எப்படி ஹெல்ப் பண்ணும்?
கரெக்ட். அந்த கவலைங்கிறது ஒரு எண்ணம் தான் இல்லையா? பொறுமை அந்த சந்தேகத்தை நீக்குதுன்னு உங்க வழிகாட்டி சொல்லுது. எல்லாம் என் உயர்ந்த நன்மைக்காக சரியான நேரத்துல நடக்கும் அப்படிங்கிற அந்த உறுதி தான் பொறுமை.
ஒரு தோட்டக்காரர் விதை விதைச்சிட்டு அது கண்டிப்பா முளைக்கும்னு நம்புற மாதிரி அவர் திரும்ப திரும்ப மண்ணை தோண்டி விதை இருக்கா இல்லையான்னு பார்க்க மாட்டார்.
ஆமா.
அதே மாதிரி நீங்க செய்யற அந்த சின்ன தொடர்ச்சியான செயல்கள் தான் விதைகள். முழுமையான நம்பிக்கையோட அதை செய்யும்போது நீங்க விரும்புகிற யதார்த்தம் உருவாகும்.
சரி சரி.
உங்க வழிகாட்டியில சொல்ற மாதிரி சோஷியல் மீடியால மத்தவங்க சக்சஸ பார்த்துட்டு நாம பின்தங்கிட்டோமோன்னு நினைக்கிறதும் ஒரு மாயதான். பொறுமை உங்கள் அந்த இமேஜினரி ரேஸ்ல இருந்து விடுவிக்குது. உங்களுக்கான பாதையில உங்க டைம்லைன் படி போக வைக்குது.
வளர்ச்சிக்கு நேரம் தேவைங்கிறதுக்கு உங்க வழிகாட்டில சில உதாரணங்கள் கூட இருக்கு. குழந்தை உருவாக 9 மாசம், வைரம் உருவாக பல லட்சம் வருஷம். கிட்டார் கத்துக்க ஆரம்பத்துல தடுமாறுவோம். இதெல்லாம் பொறுமையோட முக்கியத்துவத்தை நல்லா உணர்த்துது. ஆனா அந்த நம்பிக்கையை எப்படி வளர்த்துக்கிறது, அதுதானே கேள்வி.
கரெக்ட். அதுக்கு உங்க ஆதாரம் ஒரு அருமையான வழி சொல்லுது. தினமும் சாயங்காலம் நீங்க கருணையோடயோ இல்ல ஒரு கட்டுப்பாட்டோடயோ நடந்துகிட்ட ஒரு தருணத்தை நினைவுபடுத்தி பார்க்க சொல்லுது.
ஓ, எப்படி?
ஒருவேளை பயங்கர டிராஃபிக்ல மாட்டிக்கிட்டீங்க, ஆனா கத்தாம அமைதியா இருந்திருக்கலாம். இல்ல யாராவது உங்களை விமர்சிக்கும் போது உடனே கோவப்படாம நிதானமா உங்க சொல்றத கேட்டிருக்கலாம்.
இருக்கலாம்.
இதெல்லாம் உங்க வளர்ந்து வரும் உள் சக்திக்கான சின்ன சின்ன சான்றுகள், உங்க முன்னேற்றத்தோட முத்துக்கள் மாதிரி. இந்த நினைவுகள் உங்க நம்பிக்கைய கொஞ்சம் கொஞ்சமா வலுப்படுத்தும்.
சரி.
பொறுமைங்கிறது எப்படி நடக்குங்கிற அந்த கவலைய விடுறது. உங்க வேலை என்னன்னா உங்க இலக்க மனசுல வச்சு அது கிடைச்ச மாதிரி உணர்ந்து அதுக்கு தூண்டப்படுற சின்ன சின்ன அடிகளை எடுத்து வைக்கிறது தான்.
ஓகே.
ஒரு உடைந்த இதயத்திலிருந்து குணமாகிற மாதிரி அந்த ப்ராசஸ நம்பணும். ஒவ்வொரு சின்ன சுய அன்பு செயலும் ஹீலிங்குக்கு உதவும்னு உங்க வழிகாட்டி சொல்லுது.
அடுத்ததா உள் அமைதி. இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. இது வெளியில இருக்கிற சூழ்நிலைய பொறுத்தது இல்ல, நாம உள்ளுக்குள்ள இருந்து கட்டளையிடுற ஒரு நிலைன்னு உங்க ஆதாரம் சொல்லுது.
ஆமாம்.
காலையில ஒரு நிமிஷம் நான் போதுமானவன், அதாவது I am enough சொல்றது ஒரு மரம் வேர் விடுற மாதிரி பலப்படுத்தும்னு சொல்லுது. இது எப்படி வேலை செய்யுது? கொஞ்சம் விளக்க முடியுமா?
நிச்சயமா. இது ஒரு சக்தி வாய்ந்த அறிவிப்பு. இது ஏதோ பலவீனமான கோரிக்கை மாதிரி இல்ல. நீங்க யாருங்கிறத உங்களுக்கே நினைவுபடுத்துறது. உங்க உள்ளார்ந்த அசைக்க முடியாத தகுதியை நீங்களே உறுதிப்படுத்துறது.
ஓகே.
இந்த உள் அமைதியை எப்படி வளர்க்கறதுங்கிறதுக்கு உங்க வழிகாட்டி ஒரு சிம்பிளான வழிய சொல்லுது. ஒவ்வொரு கணத்திலும் முழுமையா இருப்பது, பிரசன்ட் மூமெண்ட்ல இருக்கிறது.
மைண்ட்ஃபுல்னஸ் மாதிரி.
ஆமா, கிட்டத்தட்ட அதேதான். மதிய உணவை அவசரமா அள்ளி போட்டுக்காம அதோட டேஸ்ட, டெக்ஸ்சரை ரசிச்சு சாப்பிடுறது. பஸ்ல போகும்போது போனை பார்க்காம ஜன்னல் வழியே வெளியில வேடிக்கை பார்க்கறது, இயற்கையை ரசிக்கிறது.
பாத்திரம் கழுவும்போது கூட அந்த வெதுவெதுப்பான தண்ணிய கையில உணர்றது. இந்த மாதிரி சாதாரண தருணங்கள்ல கவனமா இருக்கிறது. ஒவ்வொரு கவனமான கணமும் உங்க உள் அமைதிங்கிற கிணத்துல சேர்ற ஒரு துளி தண்ணி மாதிரி.
அப்போ திடீர்னு ஒரு சவால் வரும்போது, ஒரு எதிர்பாராத செலவு, இல்ல யாராவது நெகட்டிவா பேசும்போது இந்த உள் அமைதி எப்படி உதவும்? அப்பவும் அமைதியா இருக்க முடியுமா?
நீங்க கொஞ்சம் கொஞ்சமா சேமிச்ச அந்த உள் அமைதிங்கிற நீர்த்தேக்கம் இருக்கு இல்லையா, அதுல இருந்து அப்போ உங்களுக்கு சக்தி கிடைக்கும்.
ஓ, ரிசர்வாயர் மாதிரி.
அதேதான். உடனே பீதி அடையாம நிதானமா யோசிக்க முடியும். அந்த உள் அமைதி கிணத்துல இருந்து நீங்க பலத்தை எடுக்க முடியும். உங்க வழிகாட்டி ஒரு கேள்வி கேக்குது. இன்னைக்கு நீங்க எப்படி ஒரு கணம் நின்னு கவனமா இருக்கலாம்? ஒரு இமெயில திறக்கறதுக்கு முன்னாடி ஒரு 3 தடவை ஆழ்ந்த மூச்சு விடுறதா, இல்ல உங்க குழந்தை எதையாவது சொல்ல வரும்போது குறுக்க பேசாம பொறுமையா கேக்குறதா, இந்த சின்ன செயல்களை செய்யும்போது வர்ற அந்த அமைதியை உணர்ந்து பாருங்க.
சரி சரி.
உங்க ஆதாரம் சொல்ற மாதிரி இந்த சின்ன சின்ன நோக்கமுள்ள செயல்கள் உங்க உள் உலகத்துல நட்சத்திரங்களை சேர்க்கிற மாதிரி. காலப்போக்குல அது ஒரு பிரகாசமான கான்ஸ்டலேஷனா மாறி உங்க முழு வாழ்க்கைய ஒளிரச் செய்யும்.
வாவ்!
அமைதி உங்களை தேடி வர்றதுக்காக நீங்க வெயிட் பண்ண வேண்டியது இல்ல. நீங்க தான் அத ஒவ்வொரு மூச்சிலையும் ஒவ்வொரு கவனமான கணத்திலையும் வலிமையாவும் நோக்கத்தோடவும் உருவாக்குறீங்க. இது ஒரு அழகான கண்டினியூஸ் டான்ஸ் மாதிரி.
ரொம்ப அருமையா இருக்கு. இப்போ கடைசி அத்தியாயம் மாதிரி எதிர்காலத்தை வடிவமைக்கிறது பத்தி உங்க குறிப்புகள் பேசுது. எதிர்காலங்கிறது அப்புறம் வர்றது தானே, அதை இப்பவே எப்படி வடிவமைக்க முடியும்? அது கொஞ்சம்.
ஆமா, அது ஒரு காமன் கேள்வி. ஆனா உங்க வழிகாட்டி என்ன சொல்லுதுன்னா, உங்க எதிர்காலம் இப்போ இந்த கணத்துல உங்க எண்ணங்களாலையும் உணர்வுகளாலையும் தான் கட்டமைக்கப்படுதுன்னு ரொம்ப அழுத்தமா சொல்லுது.
இப்பவே வா?
ஆமா, இப்பவே நாம வெறும் பார்வையாளரா இல்லாம நம்ம எதிர்காலத்தை நாமே கட்டளையிட முடியும்னு சொல்லுது. இதுக்கு ஒரு சக்தி வாய்ந்த விஷுவலைசேஷன் டெக்னிக்க உங்க ஆதாரம் பரிந்துரைக்குது.
விஷுவலைசேஷனா? ஓகே, அது எப்படி?
இன்றிலிருந்து ஒரு வருஷம் கழிச்சு உங்களோட ஒரு பெர்ஃபெக்ட் நாள மனசுல கற்பனை பண்ணி பார்க்க சொல்லுது. அது வெறும் எண்ணமா இல்லாம மனசுக்குள்ளே அதை வாழணும்.
சரி.
எப்படி எழுந்திருக்கிறீங்க? ரொம்ப புத்துணர்ச்சியா, எனர்ஜியோட. உங்க வீடு எப்படி இருக்கு? ரொம்ப அமைதியா, அழகா, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி. என்ன வேலை செய்றீங்க? உங்களுக்கு பிடிச்ச அர்த்தமுள்ள ஒரு வேலை. யாருடன் இருக்கீங்க? அன்பானவங்களோட சிரிச்சு பேசிட்டு இருக்கீங்க. நாள் கடைசியில எப்படி ஃபீல் பண்றீங்க? ஒரு ஆழ்ந்த அமைதி, ஒரு திருப்தி, பெருமிதம், நன்றி உணர்வு. இந்த கற்பனையை விட முக்கியம் நீங்க உருவாக்குற அந்த உணர்வு, அந்த சந்தோஷம், அமைதி, ஆர்வம், நிறைவு.
ஆமா, உணர்வு தான் முக்கியம்னு முன்னாடியும் சொன்னீங்க.
கரெக்ட். உங்க வழிகாட்டி திரும்பவும் சொல்ற மாதிரி இந்த உணர்வு தான் அந்த மேக்னெட்டிக் பவர். உணர்வே ரகசியம். அந்த உணர்வை இப்பவே நீங்க உண்மையா உணர்ந்தா அது உங்க வாழ்க்கையில நிஜமாகும்னு சொல்லுது.
கற்பனை பண்றது நல்லா இருக்கு, கேட்கவும் நல்லா இருக்கு. ஆனா அதை நிஜமாக்க என்ன செய்யணும்? வெறும் கற்பனையோட நின்னுட்டா போதுமா? அது எப்படி நடக்கும்?
இல்லவே இல்ல. கற்பனை முதல் படிதான். அந்த சக்திய உங்க நிகழ்காலத்துக்கு கொண்டு வர உங்க ஹெல்த், ஒர்க்கு இல்ல ரிலேஷன்ஷிப்ஸ்ல ஒரு சின்ன நோக்கமுள்ள சடங்க தேர்ந்தெடுக்க சொல்லுது உங்க வழிகாட்டி.
சடங்கா? ஏதாவது பூஜை மாதிரிங்களா?
<laughs> அப்படி இல்ல, சடங்குனா ஒரு ரிச்சுவல், ஒரு நோக்கத்தோட செய்யற சின்ன செயல். உதாரணமா ஆரோக்கியத்துக்காக டெய்லி 5 நிமிஷம் ஒரு பவர் வாக் போகலாம். ஆனா சும்மா நடக்காம ஒவ்வொரு அடியிலும் நான் என் துடிப்பான ஆரோக்கியத்தை உருவாக்குகிறேங்கிற அந்த இன்டென்ஷனோட போகணும்.
ஓ, இன்டென்ஷனோட செய்யறது.
ஆமா, இது வெறும் உடற்பயிற்சி இல்ல, உங்க ஆரோக்கியத்தை கட்டளையிடுற ஒரு செயல். வேலை விஷயத்துல ஒரு புது ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 10 நிமிஷம் கண்ணை மூடி உங்க எதிர்கால பிசினஸ் வெற்றிகரமா நடக்கிற மாதிரி உணர்ந்து பார்க்கலாம். அந்த உணர்வு உங்க எனர்ஜியை மாற்றி நல்ல ஐடியாஸ் வர வைக்கும், உத்வேகமுள்ள செயல்களுக்கு வழிவகுக்கும்.
சரி, உறவுகளுக்கு?
உறவுகளுக்கு தினமும் உங்க துணைக்கு ஒரு சின்ன பாராட்டுச் செய்தியை அனுப்பலாம். சும்மா இல்லாம நீ என் வாழ்க்கையில இவ்ளோ சந்தோஷத்தை கொண்டு வந்ததற்கு நன்றி அப்படின்னு மனசார அனுப்பணும். இது உங்க உறவோட வேர்களுக்கு நீங்க ஊத்துற தண்ணி மாதிரி.
புரியுது.
இங்க முக்கியமா கவனிக்க வேண்டியது, அந்த சடங்க செய்யும்போது நீங்க சந்தோஷமா இருக்கணும்னு உங்க ஆதாரம் சொல்லுது. அது ஒரு வேலையா ஒரு கடமையா இருக்கக்கூடாது. உங்க எதிர்காலத்தை கட்டளையிடுற ஒரு ஜாய்ஃபுல் ஆக்டா இருக்கணும்.
சந்தோஷமா செய்யணுமா?
ஆமா. உங்க சக்தி நடைக்க போறத கற்பனை பண்ணும்போதே உங்க முகத்துல சூரிய ஒளியையும் மனசுல அந்த சந்தோஷத்தையும் உணரணும். இது ஒரு ஃபீட்பேக் லூப்ப உருவாக்குது. கற்பனை செய்யப்பட்ட சந்தோஷம் செயலை தூண்டுது, செயல் இன்னும் அதிக சந்தோஷத்தை கொண்டு வருது. இது நீங்க விரும்பினதை சீக்கிரம் உங்ககிட்ட வர்றத வேகப்படுத்துது.
இது உண்மையிலே ஒரு புது கண்ணோட்டத்தை கொடுக்குது. அப்போ இது ஒரு முடிவில்ல, இது ஒரு ஆரம்பம்னு உங்க வழிகாட்டி சொல்லுது. நம்ம உள் அமைதிங்கிற ஏரியோட கரையில நிக்கிற மாதிரி உணரச் சொல்லுது. நமக்குள்ள மாற்றம் ஏற்கனவே நடந்துருச்சுன்னு சொல்லுது. இது எப்படி கொஞ்சம் குழப்பமா இருக்கே?
ஒரு உதாரணம் மூலமா இத புரிஞ்சுக்கலாம். முன்னெல்லாம் கடைசி நிமிஷத்துல ஒரு பிளான் கேன்சல் ஆனா நீங்க ரொம்ப ஏமாற்றம் அடைஞ்சிருக்கலாம், எரிச்சல் பட்டிருக்கலாம்.
ஆமா, நிச்சயமா.
ஆனா இப்போ உங்க வழிகாட்டியில இருக்கிற இந்த விஷயங்களெல்லாம் கேட்டு கொஞ்சம் உள்வாங்கினதுக்கு அப்புறம் அதே சூழ்நிலையை நீங்க எப்படி பாப்பீங்க?
ஒருவேளை
ஒருவேளை சரி பரவாயில்ல, எதிர்பாராம ஒரு அமைதியான ஈவினிங் கிடைச்சிருக்குன்னு அத ஒரு கிஃப்டா பார்க்கலாம் இல்லையா?
ஆமா, பார்க்கலாம்.
இது ஒரு பெரிய மனமாற்றம் தானே. நீங்க இனி சூழ்நிலைகளால பாதிக்கப்படுறவர் இல்ல, உங்க மகிழ்ச்சியை நீங்களே கண்ட்ரோல் பண்றவர். அந்த ஷிஃப்ட் தான் முக்கியம்.
ஆமா, அந்த பார்வை மாற்றம் பெரிய விஷயம்தான். ஆனா எல்லா நேரமும் இப்படி பாசிட்டிவா பர்ஃபெக்டா இருக்க முடியுமா?
சில சமயம் தப்பு பண்ணிருவோம்ல, ஸ்லிப் ஆயிருவோம்ல.
நிச்சயமா. அதுக்கு தான் உங்க ஆதாரம் ரொம்ப அழகா சொல்லுது. இந்த பயணம் வந்து பெர்ஃபெக்ஷனை கேட்கல, குறைகளோட உங்க பயணத்தை ஏத்துக்கிறது தான் உண்மையான சக்தி.
ஓகே.
உதாரணமா, பர்த்டே பார்ட்டில ஒரு கேக் துண்டை சாப்பிடுறீங்க. குற்ற உணர்ச்சி இல்லாம ரசிச்சு சாப்பிட்டுட்டு அடுத்த வேளை சாப்பாட்டுல ஹெல்தியான ஒரு தேர்வை செய்யலாம். அவ்வளவுதான்.
சரி.
அந்த கேக் துண்டு ஒரு தோல்வி இல்ல, நிகழ்கால தேர்வு மட்டும்தான் முக்கியம். உங்க வழிகாட்டி சொல்ற மாதிரி தோல்வின்னு எதுவுமே இல்ல, சக்தி வாய்ந்த நிகழ்கால தருணங்கள் மட்டும்தான் இருக்கு. உங்க பிரசன்ஸ், உங்க அவேர்னஸ் தான் உங்க பவர்ஃபுல் டூல்.
அப்போ மறுபடியும் அதே பாயிண்ட்டுக்கு வரோம். ஒவ்வொரு சின்ன செயலும் முக்கியம். ஒரு நிமிஷம் நன்றியோடு இருக்கிறது கூட பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துமா?
நிச்சயமா. ஒரு நிமிஷம் நீங்க நன்றி உணர்வோட இருக்கிறது கூட பாசிட்டிவ் எனர்ஜி அலைகளை வெளியில அனுப்பி அது பல மடங்கு உங்ககிட்ட திரும்ப வரும்னு உங்க குறிப்புகள் சொல்லுது. அதனால நாளைக்கு ஒரு சின்ன நோக்கமுள்ள செயலை தேர்ந்தெடுங்க. ஒருவேளை உங்களுக்கு பிடிச்ச பாட்டை கேட்கறதா இருக்கலாம், இல்ல ரொம்ப ஸ்ட்ரெஸ்டா ஃபீல் பண்ணும்போது ஒரு நிமிஷம் நின்னு ஒரு ஆழ்ந்த மூச்சு விடுறதா இருக்கலாம். இதெல்லாம் வெறும் சின்ன செயல்கள் இல்ல, உங்க மேல நீங்களே வச்சிருக்கிற ஆழ்ந்த மதிப்போட வெளிப்பாடுகள். Self love acts.
புரியுது.
இங்கதான் இறுதி விடுதலை, அந்த அல்டிமேட் ஃப்ரீடம் இருக்குன்னு உங்க வழிகாட்டி சொல்லுது. நீங்க எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் போதுமானது. Each step is enough.
ஒவ்வொரு அடியும் போதுமானதா?
ஆமா. நம்ம மனசுக்குள்ள எப்பவும் கேக்குற அந்த இது பத்தாது, இங்கும் வேணும், இன்னும் செய்யணுங்கிற குரலை அமைதிப்படுத்துற ரகசியம் இதுதான். இன்னைக்கு நீங்க எழுதின ஒரு பக்கம் போதும்.
சரி.
நீங்க நடந்த அந்த 5 நிமிஷம் போதும். நீங்க சொன்ன ஒரு கனிவான வார்த்தை போதும். அந்த சின்ன அடியிலேயே வெற்றியை உணரும்போது நீங்க வெற்றியோட வைப்ரேஷனோட இணையறீங்க. இது இன்னும் வெற்றியை ஈர்க்கும். அதனால மெதுவா போங்க, உங்க மேல கருணையோட, மத்தவங்க மேல கனிவோட. நீங்க ஏற்கனவே முழுமையானவர், நீங்க தகுதியானவர், அத நம்புங்க.
ஆக நாம இவ்ளோ நேரம் பார்த்த இந்த விஷயங்கள்லாம் என்ன சொல்ல வருது? சின்ன எண்ணங்கள், உணர்வுகள், செயல்களோட சக்தியை புரிஞ்சுக்கிறதுல இருந்து உள் அமைதியை கட்டளையிடுவது, அப்புறம் நோக்கத்தோட எதிர்காலத்தை வடிவமைக்கிறது வரை உங்க குறிப்புகள் மூலமா ஒரு பயணத்தை மேற்கொண்டோம். இதுல இருந்து நீங்க எடுத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன நினைக்கிறீங்க?
உண்மையான ரகசியம் உங்க வழிகாட்டியில இருக்கிற டெக்னிக்ஸ்ல மட்டும் இல்ல, உங்களுக்குள்ள ஏற்பட்டிருக்கிற அந்த மாற்றத்துல இருக்கு. அந்த ஷிஃப்ட் இன் பெர்ஸ்பெக்டிவ்.
ஓ.
நீங்க இனி ஒரு நல்ல வாழ்க்கைக்காக சும்மா நம்பிட்டு இருக்கிற நபர் இல்ல. நீங்க அதை இப்பவே இந்த கணத்துல உங்க சின்ன சின்ன தேர்வுகள் மூலமா கட்டளையிடுற நபர்.
சக்தி வாய்ந்ததா உணர்ந்தது.
ஆமாம். பர்ஃபெக்ஷனை தேடுறத விட்டுட்டு சக்தி வாய்ந்த பிரசன்னத்துக்கு, பவர்ஃபுல் பிரசன்ஸ்க்கு நகர்ந்திருக்கீங்க.
நீங்க இப்பவே போதுமானவர். நீங்க எடுக்கிற ஒவ்வொரு சின்ன அடியும் ஒரு முழுமையான வெற்றி. அத உணருங்க.
இது ஒரு முடிவில்ல, இது உங்க விழிப்புணர்ச்சியோட ஆரம்பம்னு சொல்றீங்க. உங்க வழிகாட்டி சொல்ற மாதிரி அமைதியான வாழ்க்கைங்கிறது ஏதோ அடைய வேண்டிய டெஸ்டினேஷன் இல்ல. அது நீங்க இப்ப வாழ தேர்ந்தெடுக்கிற ஒரு வழி.
கரெக்ட். ஒவ்வொரு மூச்சும் உங்க நிலையை தேர்வு செய்ய ஒரு புதிய வாய்ப்பு.
அப்போ உங்ககிட்ட இருக்கிற இந்த குறிப்புகள்ல இருந்து இன்னைக்கு நீங்க தொடங்க போற அந்த முதல் சின்ன நோக்கமுள்ள செயல் எதுவா இருக்கும்னு ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. அதை தேர்ந்தெடுத்து அது உங்க வாழ்க்கையில மலரப்போற மாற்றத்தை கவனிக்க தொடங்குங்க. அந்த முதல் படி என்னவா இருக்கும்?